வணக்கம். சுக்கிர தசாவை நம்பி ஏமாந்தவர்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சுக்கிர தசா வந்தது அப்படின்னா நம்ம வந்து மிகப்பெரிய லெவலில் வாழ்க்கையை வந்து வாழ போகிறோம், பல கோடி பணம் வந்து வரப்போகுது, பெரிய மாளிகையெல்லாம் கட்ட போகிறோம், நல்ல சொகுசு கார்களை வந்து வாங்க போகிறோம், அந்த மாதிரியே நிறைய பேர் வந்து நினச்சிக்கிட்டு சுக்கிர தசாவை வந்து எதிர்நோக்கிறாங்க. ஆனால் சுக்கிர தசை நடந்து முடிஞ்ச பிறகு தான் அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம ஏமாந்து போயிட்டோம், மற்ற தசாக்களோட இந்த சுக்கிர தசா பெரிய கொடுமையை பண்ணிட்டு வேறு தசாவே வந்து இதுக்கு வந்திருக்கலாம், இந்த சுக்கிர தசாவில் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உண்மையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த சுக்கிர தசாவில் வந்து அதிகம் பேர் வந்து நன்மையை அடைஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன் நல்லா ஒன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 10% பேர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனால் நன்மை அடைஞ்சவங்களாக இருப்பாங்க. மாறி 90 பேர் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர தசாவில் அடிபட்டு அல்லோலப்பட்டவங்க தான் வந்து இருப்பாங்க. இந்த 10% பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ஏதாவது விதத்தில் நன்மையான இடத்துல வந்து அமர்ந்திருக்கும். இல்லைன்னா அந்த ராசிக்கோ லக்கணத்துக்கோ வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு ஆட்களாக வந்து இருப்பார், யோகாதிபதியாக வந்து இருந்திருப்பார். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே செய்யாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து தூக்கி விட்ருக்கோம். மற்றவர்கள் அனைவருக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த சுக்கிர தசா மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை வந்து கொண்டு கொடுத்துருக்கோம். சுக்கிர தசா நடந்து முடிஞ்சு பலர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த தசாவே நடந்திருக்க வேண்டியதில்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டேன் அப்படிங்கிறது தான் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படி ஏன் அது பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக வந்து இந்த கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா சனி, ராகு, கேது, சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வந்து ஆப்போசிட் டைரக்ஷன் மாதிரி தான் வந்து எடுத்துக்கணும். இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வில்லங்கம் பிடிச்ச ஆட்களாக தான் வந்து இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அவங்கள பூஸ்டப் பண்ணுற மாதிரியான விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து அதிகம் வந்து ஈடுபடணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, தாந்திரிக முறைகளில் சுக்கிரதசா நடந்ததுன்னா பூஜை முறைகளை வந்து நீங்கள் வந்து அதிகம் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி அதிகம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு நன்மையை வந்து செய்யும். இல்லை தாந்திரிக பூஜை முறைகளை செய்யலை அப்படின்னா ஏதாவது ஒரு வழிபாட்டு முறையை தொடர்ச்சியாக வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். அப்படி செஞ்சுக்கிட்டே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர தசாவில் ஓஹோன்னு கொடுக்கலன்னா கூட ஓரளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துரும். அப்படி நீங்கள் எதுவுமே நான் செய்ய மாட்டேன், நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பேன், பணம் மட்டும் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர தசாவில் உங்களுக்கு வந்து வராது. ஏன்னா அந்த கிரகத்தோட தன்மைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வழியில் தான் வந்து நிறையா விஷயங்களை வந்து கொடுக்கும். நேர்மையான வழிகளில் ஓரளவு தான் கொடுக்குமோ ஒழிய மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அதை பூஸ்டப் பண்ணுற உள்ள வழிகள் எல்லாத்தையுமே வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் தொடர்ச்சியாக. ஸோ தொடர்ச்சியாக செய்யும் போது தான் அந்த சுக்கிர தசா நிறைய நன்மையை வந்து கொடுக்குமோ ஒழிய மற்றபடி அந்த தசா வந்து நன்மைகள் அப்படிங்கிறது பெருசாக வந்து கொடுக்காது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடுங்க. நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் வந்து அதுவாகவே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 10ஓட 11 நீங்களும் வந்து போயிடுவீங்க. ஏன்னா சுக்கிர தசை மிகப்பெரிய தசா. 20 வருட காலங்களை வந்து வாழ்க்கையில் வந்து எடுக்குது அப்படின்னா அந்த 20 வருட காலங்களை நீங்கள் வந்து நல்ல திட்டமிடல் வந்து பண்ணணும். திட்டமிடல் பண்ணணும்னா என்ன மாதிரி செய்யணும், நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து உயர்த்தணும், நம்ம என்ன தொழில் பண்ணணும், இந்த தொழில் ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும், சுக்கிரனை பலப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் இந்த மனித வாழ்க்கையில் 20 வருட தசாவில் மிகப்பெரிய அளவுள்ள வெற்றியை காணலாம் அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுறேன். சுக்கிர தசா நடக்கிற அனைவருமே உங்களோட ஜாதகத்தை எடுத்து நல்லா பாருங்கள். அந்த தசா நன்மையை கொடுக்குதா அப்படின்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா அதுக்குள்ள வழிமுறைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர தசா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்படி இல்லைன்னா சுக்கிரனை நம்பி நீங்கள் ஏமாந்தவர்களாக தான் இருப்பீங்க. நன்றி.